என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இருபத்தோராயிரம் சொன்னாங்க.
இருபத்தி ஒண்ணு சொன்னாங்க. என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
நாங்க பத்தொன்பது ஐநூறு வாங்கியிருக்கோம்.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
ஆடு குட்டியோட இருக்கா, செனை உண்டா?
ஆடு செனை.
எத்தனை மாசம் செனை?
ஆமா, நாலு மாசம் செனை.
பத்தொன்பது ஐநூறுனா கூடவா குறைவா?
குறைவு நாடு.
குறைவுதான்.
ஆமா.
மதிப்பு இருக்கு.
ஆமா.
அந்த ஆட்டுல மதிப்பு இருக்குண்ணே.
ஆமா,
இது இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? பல்லு அஞ்சு ஆறு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
நாங்க அஞ்சு ஆறு வருஷம் வச்சிருப்போம். ஆமா.
நல்லா இன்னும் எத்தனை பல்லுண்ணே இது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு தான் ஆகுது. இன்னும் நாலஞ்சு வருஷம் உறுதியா அப்படியே கேரண்டி வச்சுக்கலாம். மேய்ச்சல் வைப்பீங்களா, கையறையா?
நாங்க மேய்ச்சல் போவோம், கையறை வைப்போம்.
சரிங்க. இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட்ல?
இது பத்து பத்து ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு ரேட்டு பரவாயில்லையே.
ஐநூறு.
இது செனை இருக்கும் போலயா இந்த குட்டி?
ஆமா, இளம் இளஞ்சனை.
இளஞ்செனை இருக்கும் போலயே. சூப்பர் சூப்பர். அதுன்னு அது சின்ன குட்டி தான்.
அது குட்டி குறாலு.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகான ஆடு, ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்ல. மக்கள் வந்தா திருப்தியா வாங்கலாம்.
ஆமா.
சரிங்க. சொல்லி முடிச்சிருக்கிறீங்க.
ஏன்னா இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரிங்க. நீங்க தான் கொடுத்துருக்கீங்களா, நீங்க வாங்கியிருக்கீங்களா?
ஏன்னா வேற ஆள் இருந்து வாங்கியிருக்கு, வியாபாரம் இருந்து வாங்கியிருக்கு.
வியாபாரம் நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஆமா, வாங்கியிருக்கோம்.
இது எப்படி எப்படிப்பட்ட கடாய்? ஆட்டுக்கா கோவிலுக்கா எப்படி?
இது இது ஆட்டு கடையில இது ஃபங்க்ஷனுக்கு ஒரே கடையா வாங்கியாச்சு. ரெண்டு கடாய் பிடிக்கணும் வந்தோம், ஒரே கடையை பிடிச்சிருச்சு.
ஓ சரிங்க. சூப்பர். இது என்ன மதிப்பு நான் கால்குலேட் பண்ணிருக்கீங்க இப்ப?
இது முப்பது கிலோ வரும்ண்ணே கறி.
ஆமா, அறுபது கிலோ வருமா?
ஆமா, உயிரடைக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ இருந்தா கறி மதிப்பு முப்பது கிலோ வருங்கிறீங்க.
முப்பது கிலோ குறைஞ்ச கூட தான் வரும்.
இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு சந்தை நிலவரம்?
நீ கொஞ்சம் சந்தை சுமாரா இருந்தாலும் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கு இன்னைக்கு.
நீங்க எப்பவுமே பிடிச்சீங்கனாலே ஒரு தரமான பெரிய ஆடா பிடிப்பிய, இல்ல பெரிய கிடாயா பிடிப்பிய.
பெரிய நேரம் பிடிப்பா, கடாய் தான் பிடிப்பா. ஆமா ஆமா
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிடாயா பிடிச்சிருக்கிறீங்களா? இது பல்லு வந்து எப்படி இருக்கு?
ஆமா ஆமா. பல்லு சேர்ந்துட்டு.
பல் சேர்ந்த கிடாய் தான். பல் சேர்ந்த கிடாய்னா எப்படின்னா இது கரெக்டா இருக்குமா டேஸ்ட்லாம்?
ஆமா ஆமா. இது டபி டபி வேக்காடுக்கு கரெக்டாக வந்து வீட்டில் கொஞ்சம் மொத்த பக்கம் கரெக்டாக இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க. அதாவது மொத்த ஃபங்க்ஷனுக்கு கரெக்டா இருக்கும்.
வீட்டு பக்கத்து கால் கிலோ அரை கிலோ கறிக்கு வேகாது, கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க. உண்மையை சொல்லிட்டீங்க.
இது மொத்தம் கடைக்கு ரவி ரவி கிடைக்குது.
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு பரவாயில்ல, எனக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, இந்த கடாய் பரவாயில்ல.
ஆ விலை நிலவரம் ஜாஸ்தி கிடையாது, கம்மி தான்.
ஆமா, இல்லை பரவாயில்ல, நார்மலா இருக்கு.
நார்மலா நம்மளுக்கு நல்ல கடாயா கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா.
சரிங்க சரிங்க. சூப்பரா, ரொம்ப நன்றி. நல்ல ஒரு அழகாவும் இருக்கு.
ஆ ஆமா.
சரிங்க, ரொம்ப நன்றி. அண்ணா, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரத்துல நல்ல ஒரு சைஸான கிடாய் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க. புளியம்போரு.
ஆ, புள்ளைங்க பல்லு ஆறு பல்லு.
பல்லு எத்தனை? ஆறு பல்லு கிடா.
ஆமா.
நல்ல ஒரு முகலட்சணம், சைஸு.
ஆ,
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்டோம், இருபத்தொரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரிங்க. ஆ இருபத்தி ஒண்ணு.
ஆ, இருபத்தி ஒன்று.
பத்தொன்பதாயிரம் ரூபாய் கேட்ட கிடாயை இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நல்லா பிடிச்சிருக்கு அப்ப நான் கிடாயை ரொம்ப.
ஆமா ஆமா. ஆ, கிடாய் பிடிச்சிருக்கு. கிடாய் அண்ணன் சின்ன சந்தை நிலவரம்னா ஓரளவு பிக்காக தான் இருந்தது, பரவாயில்ல.
ஆ இன்னைக்கு சந்தை நிலவரம் பின்ன பரவாயில்ல. சரிங்க. இது என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க?
இது வந்து இது கிடாய் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
உறுதியா இருக்கும். நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு சைஸ் இருக்கு, நல்ல ஒரு முகலட்சணமான கிடா. ஒரு கோயிலுக்கு கொண்டு போனாலும் தோரணம் இருக்கும்.
ஆ, ரொம்ப தோரணையான கிடா.
சரிங்க. ஆ இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கடை கொண்டு போறீங்க?
நான் கோயிலுக்கு ரெண்டு கிடாய் கொண்டு போறோம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. எந்த ஊருன்னு?
ஓட்டப்படாம்.
ஓகே. சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல ஒரு டாப் சைஸான கடாய் மூணு கடாய் எடுத்திருக்கீங்க.
ஆமா,
எல்லாம் சேர்ந்து எவ்வளவு என்ன விலை வந்துச்சு?
மூணு சேர்ந்து அறுபத்தஞ்சு ரூபா.
சூப்பர். நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், கொடுக்க வேண்டிய விலை தான் போல. நல்ல ஒரு அழகா இருக்கு, மூணுமே அழகு.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க. இன்னைக்கு என்ன விலைக்கு சொன்னாங்க, முறை எவ்வளவு கேட்டீங்க, எப்படி குறைச்சிய?
இப்போ கிடாய் முப்பது ரூபா கரையான்னு சொன்னாங்க.
சரிங்க, ஒரு கிடா ஒண்ணு. ஆ, மொத்தம் அறுபத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு கணக்கு வந்துருச்சுன்னு.
ஆமா, முப்பது ரூபா கரையான்னு சொல்லி. ஆ
இது நல்ல பெரிய கிடாய், நல்ல சைஸ், நல்ல ஒரு எல்லாமே கலரா பார்த்து வாங்கிருக்கு.
ஆமா,
கோயிலுக்கான?
கோயிலுக்கு கோயிலுக்கு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். குட்டியா காய் அடிக்காத குட்டியான?
காய் அடிச்ச குட்டினே.
காய் அடிச்ச குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சு வாங்கியிருக்கோம்?
ஆமா, காய் அடிச்ச குட்டி. பதினேழு ரூபா சொல்லிடுறேன், பதினாலு ஐநூறு முடிஞ்சுது.
சரிங்க சரிங்க. இது வந்து வளர்ப்புக்காக கோவிலுக்காக எப்படிங்க?
ஆமா, வாழம் கோயிலுக்குண்ணே, கோயில் ஃபங்க்ஷனுக்கு மொட்டைக்கு.
கோவிலுக்காக, வீட்டுக்காக, வீட்டு ஃபங்க்ஷனுக்காக.
ஆமா, வீட்டுக்கு தான், வீட்டுக்கு, வீட்டு ஃபங்க்ஷனுக்காக.
நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், சைஸ் இருக்கு, நல்ல ஒரு அழகு.
ஆமா, நல்ல உயரம், சைஸ் நல்ல சைஸ்.
கோயிலுக்கு கொண்டு போனாலும் ஒரு தோரணம் இருக்கும் இதுல.
ஆமா, கோயிலுக்கு நல்ல தோரணே மாதிரியே அதுதான்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு விலை நிலவரம் எப்படின்னு?
எல்லாம் இன்னைக்கு சம்பளம் இன்னைக்கு கூட தானே வேலை.
ஓ, விலை நிலவரம் கொஞ்சம் கூட தாங்கிறீங்க.
பொதிமுத்தூர்ல கோயில் கோயில் கூட வருது இல்ல, அதனால விலை கூட தான்.
ஓ, உள்ளூர் சந்தை இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட் ஆயிருச்சு அப்படிங்கிறீங்க.
உள்ளூர் சந்தைனால ஆமா ரேட்டு. ஆமா,
ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர், சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு புளியம்போரு. என்ன கோவிலுக்கா?
ஆமா, கோயிலுக்கு தான்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
கிலோ.
சரிங்க. எத்தனை கடை இந்த மாதிரி வாங்கிருக்கீங்க?
இது ஒண்ணுதான் இது.
ஒண்ணுதானா?
ஆமா ஆமா.
சரிங்க. நல்ல ஒரு அழகு, சூப்பர். என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
அவங்க இருபது ரூபா சொன்னாங்க.
சரிங்க. நம்ம வாங்கின விலை பத்தொன்பதாயிரம்.
பத்தொன்பது ரூபா.
பத்தொன்பதாயிரம் ரேட்டு பரவாயில்லையா இன்னைக்கு?
ஆ பரவாயில்ல, இன்னைக்கு ரேட் பரவாயில்ல.
இன்னைக்கு ரேட்டு பரவாயில்ல. நல்ல ஒரு அழகு, சைஸ்.
ஆ
காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிச்ச குட்டி.
காய் அடிச்ச குட்டி தான். இது என்ன மதிப்பு வரும்?
இல்லை, நாங்க மதிப்பு அந்த கோயிலுக்குன்னா கூட வாங்கியாச்சு, மதிக்கலாம் ஒண்ணு
மதிப்பு கால்குலேட் பண்ணல. கோயிலுக்கு இந்த அழகு வேணும் அப்படிங்கறக்காக, ஒரு அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
வேணும் வேணும். ஆமா ஆமா.
இன்னைக்கு விலை நிலவரம் எப்படின்னா கூடவா குறைவா எப்படி?
நம்ம இன்னைக்கு தான் வந்திருக்கோம், அது சொல்ல முடியாதுல்ல.
ஆ சரிங்க சரிங்க. ஆனா கைவளப்பு குட்டி போல நல்லா அமர்ந்து நிக்கி, நல்ல ஒரு சைஸ், நல்ல ஒரு அழகு, பார்க்கவே நல்ல ஒரு தெளிவா இருக்கு.
ஆமா ஆமா.
சந்தையிலேயே நல்ல ஒரு தெளிவான குட்டி தானே?
இது பத்தொன்பது பத்தொன்பது.
நல்ல குட்டி தானே?
ஆ ரெண்டு.
ரெண்டு பல்லு தான். அண்ணன் பார்க்காம சொல்லிட்டாப்லையா? சரிங்க. குட்டியா பொட்டை குட்டியா?
குட்டி
பொட்டை குட்டி தான். ஜோடி என்ன விலை வந்துச்சு?
எட்டாயிரம்.
சரிங்க. என்ன விலை அவங்க சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சிங்க?
எட்டாயிரம் எட்டாயிரம்
இது போனோடனே தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா? கொடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
இருக்கு, பரவாயில்லாம இருக்கு.
கொஞ்சம் அதிகமா தான் அந்த மாதிரி இருக்கு. ஆனா ரெண்டுமே பொட்டை குட்டி. இதுக்கு போக எத்தனை குட்டி வச்சிருக்கிறீங்க வீட்டுல?
வீட்டில் குட்டி இதை தான்.
இதான் புதுசா ரெண்டு வாங்கியிருக்கீங்க. ஆசைக்கு ரெண்டு. சரிங்க சரிங்க. ஆசைக்கு விலை இல்லை. குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாம் பூரா கிடா குட்டி. கிடா குட்டி மொத்தம் ஏ- அஞ்சு குட்டி வாங்கியிருக்கு.
எல்லாமே கிடா குட்டி. மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? அஞ்சு குட்டி.
ம், கிடா குட்டி.
அஞ்சுமே கிடா குட்டி தான். ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை சொன்னாங்க, நம்ம என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஏழாயிரம் ரூபா கரைன்னு சொன்னாங்க.
ஓகே, நம்ம வாங்கின விலை ஆறாயிரத்தி ஐநூறு.
வாங்கினது ஆறாயிரம் ரூபா கரை.
சரிங்க. ரேட்டு பரவாயில்லையாண்ணே?
ஆ, ரேட் பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல. இது குட்டிக்கெல்லாம் கொண்டு போனோம்னா ஃபர்ஸ்ட் தடுப்பூசி போடுவீங்களா இல்ல பூச்சி மருந்து கொடுப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க?
அதாவது போய் ஒரு வாரம் கழித்து தடுப்பூசி போடுவோம்.
சரி, அப்புறம்
அது பிறகு அவ்வளோதான், திரும்பி மருந்து கொடுத்துட்டு வளர்க்க வேண்டியது.
அப்படியே வளர்க்க வேண்டியது. சரிங்க. எத்தனை மாசம் வளர்த்தா இதுல நமக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வளர்த்தா லாபம் இருக்கும்.
ரெண்டு மூணு மாசம் உறுதியா வளர்த்தா ஒரு உறுதியா லாபம் உண்டு.
ஆ, லாபம் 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 அது அதுதான் ரொம்ப பரவாயில்லாம இருக்கும்.
சரிங்க. அடுத்த கோவில் ஃபங்க்ஷனுக்கு எதுக்காச்சும் கொடுத்தா லாபம் உண்டு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. ஒரு மாதிரி இருக்கு. பல்லு எப்படிண்ணே?
நாலு பல்லுண்ணே.
சரிங்க. அது ரெண்டுமே நாலு தானா?
ஆ, நாலு பல்லு.
குட்டி இருக்கா இல்ல ஆடு செனையா?
குட்டி இல்லைண்ணே, செனை.
செனை தான். எத்தனை மாசம் செனை சொல்றீங்க?
ஒரு ரெண்டு மாதம் செனை தானே இருக்கும்.
ரெண்டு மாசம் தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு மாதம் தான் இருக்கும்.
செனையே ரெண்டு மாசம் தான் இருக்கும். இன்னும் நம்ம எவ்வளவு நாள் வளர்த்தா இதுல ஒரு லாபங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்?
இது ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும்ண்ணே.
உறுதியா வளர்க்கணும். என்னன்னா குட்டி போட்டு அந்த குட்டியை விற்பனை பண்ற ஸ்டேஜுக்கு வந்தா நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஆமாம், குட்டி ஈனமா லாபம், நம்மளுக்கு லாபம்.
சரிங்க சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போகணும்னா இந்த தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியது இருக்குமா இந்த பெரிய ஆட்டுக்கு?
இப்போ போடக்கூடாதுண்ணே, சென்னையெல்லாம் கரை கரைச்சிரும் ஆடு, குட்டி கரைச்சிரும்.
ஆ ஓ, சென்னையானா கரைச்சி விட்டுரும்.
ஆமாம், ஈனப்புறம் போட்டுக்கலாம்.
அதனால எப்போ போடணும்? ஆ வேற இந்த ஆடு வந்து எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு விவசாயிக்கு லாபங்கிற கிடைக்கும்?
ஆமாம், ஆடு ஒரு முப்பது ஆடு கிட்ட இருக்கணும்.
வளர்க்கணும்.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு ஆடு கிடக்கு.
இப்போ நீங்க எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க? சரிங்க சரிங்க.
எங்கள் பெரியப்பாவுக்கு ஒரு பதினஞ்சு ஆடு, இருபது ஆடு கிட்ட கிடக்கு.
இருபது ஆடு கிட்ட ஒரு நாற்பது ஆடு கிட்ட வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ ஒரு ஒரு சம்பளம் எடுக்கலாமா? இதுல மாசம் வருமானம் எடுக்கலாமா?
இது எடுக்கலாம்ண்ணே, எடுக்கலாம்.
எடுக்கலாம். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் பண்ணதுக்கு பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்லண்ணே. ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். என்ன விலைண்ணே?
மூணு சேரும் முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
முப்பத்தி ஐயாயிரம்.
ஆமாம்.
ஆடு நல்லாவே ஒரு சைஸா இருக்கு, பார்க்கவே நல்ல ஒரு அழகு. ஒரு ரெண்டு செம்போரு, மூணு கிடா தானா?
கிடா கிடா மூணு கிடா மூணு கிடா.
ஆடு மாதிரியே இருக்க பார்க்க.
ஆமாம், பார்க்க அப்படிதான் இருக்கும்.
சரிங்க, என்ன மதிப்பு இது? நீங்க என்ன கால்குலேட் பண்ணீங்க? எவ்வளவு கூடுச்சு? எவ்வளவு கேட்டீங்க? எவ்வளவு கூடுச்சு?
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபாண்ணே வேணும்.
சரிங்க, நீங்க என்ன விலை கேட்டீங்க?
நான் முப்பத்தி மூணு கேட்டு முப்பத்தஞ்சு
முப்பத்தி மூணே கேட்டுட்டீங்க. முப்பத்தி மூணு வரைக்கும் கேட்டிருக்கீங்கன்னா கொஞ்சம் பெரிய விலை தான் வச்சிருக்கிறீங்க. மூணுமே பெருமா?
வந்துடும்.
அதான் ஒண்ணு பதினோராயிரம் ரூபாய் கையெழுத்து கேட்டிருக்கிறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது வந்து ஒன்பது மாதம் ஆகும்.
இது உயிரடைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவுண்ணா இருக்கும்?
உயிரோடைக்கு பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ இருக்கும்.
மூணு சேர்ந்து.
ம்,
சரிங்க சரிங்க. இது ஃபங்க்ஷனுக்கா கோவிலுக்கா எப்படிங்க?
கல்யாண வீட்டு ஆர்டர்.
கல்யாண வீட்டுக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். எந்த ஊருண்ணா நமக்கு?
ஏரல் பக்கம் ஐசிபுரம்.
Okay okay. ஒரு நெட்டு நல்ல ஒரு உயரம். இந்த மாதிரி ஆடுகள்லாம் வாங்கினாங்கன்னா மக்களுக்கு நல்ல லாபம் தரும். ஒரு வெள்ளப்போர் ஆடு வாங்க. அந்த அண்ணாச்சி கிட்ட போய் என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க, எப்படி விலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்போம். ஒரு சூப்பர் ஆடு, நல்ல சூப்பர் ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்க. ஆடு சூப்பர் ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்க. என்ன விலை வந்துச்சு இந்த வெள்ளப்போர் ஆடு?
வெள்ளை ஆடு பதினேழு ரூபா.
பதினேழு. ஆடு செனை உண்டா?
ஆமாம்,
எத்தனை மாசம் செனை உண்டு?
ரெண்டு மாதம்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்போனாலும் ஈனும் போலே ஆடு மறு போட்டுருச்சு. நல்ல ஒரு அழகு, சைஸு, நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? நம்ம என்ன விலைக்கு கேள்வி கேட்டீங்க?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
ஆஹ் அதை பதினேழுக்கு முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த ஆடு ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமா?
ரெண்டு
ரெண்டு குட்டி உறுதியா ரெண்டு குட்டி போட்டுரும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா கூடவா குறைவா?
ஓ கூட தான்.
கூட தான். சரிங்க. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
அண்ணா தாத்தாக்கு அஞ்சு குட்டி கொடுத்துருக்கோம்ண்ணே.
நீங்க கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
ஜோடி என்ன விலைன்னு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க?
அண்ணா ஜோடி பத்தாயிரம் பன்னெண்டாயிரம்.
பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
மொத்தம் வந்து அஞ்சுமே கிடா குட்டி தானா?
அஞ்சுமே கடை குட்டி தானே.
கிடா குட்டி தான். இது எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
ஏன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம்.
சரிங்க. எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டியது இருக்கும் இதை?
ஏன்னா ஒரு ஆறு மாதம் வளர்த்தா குட்டியாயிருண்ணா.
ஆறு மாசம் வளர்த்தா கொஞ்சம் கிடாய் ஆயிரும்.
ஆமாண்ணே.
சரிங்க. இது ஆறு மாசம் வளர்க்கையில என்னென்ன தீவனம் கொடுத்தா அந்த குட்டிகள் நல்லா உண்டாகும்? இப்பவுமே இறகடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன மாதிரி கொடுத்தா இன்னும் நல்லா உண்டாகும்?
ஏன்னா அகத்தி ஆட்டு தீவனம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா தெளிவாயிடும்.
சரிங்க. இது எல்லாமே கொடுத்தா குட்டி நல்லா உண்டாயிரும்.
உண்டாயிரும் உண்டாயிரும்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
சந்தை நல்லா நல்லா இருக்குண்ணே இன்னைக்கு விலை.
நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ஆமாம், பரவாயில்ல, வாங்கலாம்.
மக்கள் வந்து திருப்திகரமா வாங்கலாம். சரிங்க சரிங்க. நல்லா அஞ்சுமே நல்லா ஒண்ணு போல இருக்கு, சைஸா இருக்கு, நல்லா ஒண்ணு போல வளரும்.
ஆமாண்ணே.
ஒரு அஞ்சு வாங்கி விட்டா நல்ல ஒரு ஆறு மாசத்துல ஒரு பலனுக்கு வரும். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா உங்களுக்கு ஆர்டரா கொண்டு போறீங்களே
ரைட். சந்தை நல்லா இருக்குண்ணே.
ம், ஆமாம்.
இந்த கல்யாண வீட்டுக்கு மூணும் நல்ல ஒரு சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது மூணு சேர்ந்து என்ன மதிப்பு வரும்?
அது ரேட்டா இல்லை அது ரேட்டு மூணு சேர்ந்து முப்பத்தி ஒன்று.
ரேட்டு? சரிங்க. நீங்க ஒரு கிலோ என்ன பேசி கொடுக்குறீங்க?
தொள்ளாயிரம் ரூபா.
ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபா ரேட்டு. தொள்ளாயிரம் ரூபா ரேட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதாவது கல்யாண வீட்டுக்கு மொத்தம் ஆர்டரா கொண்டு போய் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை கிலோ ஆர்டர் உங்களுக்கு?
இரநூறு கிலோ.
இரநூறு கிலோ. இரநூறு கிலோக்கு எத்தனை குட்டிகள் தேவைப்படும்?
இரநூறு கிலோவுக்கு பாஞ்சு குட்டி கிலோ.
பதினஞ்சு குட்டி பக்கமா தேவைப்படுது. ஆனா இளம் பொருளா கொடுக்குறீங்க. சரிங்க சரிங்க. பார்க்கவே நல்ல சைஸா நல்ல ஒரு நெட்டு நல்ல ஒரு உயரம் இருக்கு. இளம் பொருளா கொடியாடாவே கொடுக்குறாங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. காயடிக்காத குட்டியானே?
காய் அடிக்குது.
சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இப்ப?
இது ஒரு ஒரு பது பதினஞ்சு மாதம் இருக்கும்.
பதினஞ்சு மாசம் தான் இருக்கும். கரும்பூர்ல கோவிலுக்கா?
ஆமாம், கரும்பு. ஆமாம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது விலை வரும்.
வேலை ஏதோ வரும் தான். கோயிலுக்கு கூட எப்போ?
ஆ, இந்த இந்த வர்ற செவ்வா.
கோயில் கூட எப்போ வருது? வர்ற செவ்வாக்கு இனிமே கிடாயை கொண்டு போயாச்சு.
ஆமாம் ஆமாம்.
பிடிச்சா சூப்பர் கிடாயி, நல்ல ஒரு அழகு லட்சணம் நல்லா இருக்கு. முத என்ன விலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சிருக்கோம்?
மொதல் பதினேழு ரூபா சொன்னாங்க, நம்ம பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டோம்.
பதினஞ்சாயிரம் ரேட்டு பரவாயில்ல. இன்னைக்கு இன்னைக்கு விலை நிலவரம் பரவாயில்ல தான்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு அழகு சைஸ் இருக்கு. கரும்போருன்னு இந்த கலருக்கு தான் மதிப்பு.
ஆ சரி, ரைட்.
நல்ல ஒரு சூப்பர்.
மூணு குட்டி வாங்கியிருக்கு, ரெண்டு குட்டி அங்கே கிடக்கு.
ரெண்டு கிடக்குது, ஒண்ணு மட்டும் வெளியே கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்.
இது குறாலா இல்ல வந்து கிடாவா எப்படி?
கிடா.
கிடா.
கிடா குட்டி.
கிடா குட்டி. எத்தனை மாசம் வளர்க்கறது உண்டு?
வளர்க்குறது
என்னண்ணே? மூணு மாசம். மூணு மாசம் ஒரு குட்டியை வளர்த்தா குறைஞ்சது என்ன லாபம் கிடைக்கும்?
குறைஞ்சது ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா கிடக்கு. வளர்ப்பை பொறுத்து.
வளர்ப்பை பொறுத்து. என்னென்ன தீவனங்கள் வைக்கிறது உண்டு?
அவுத்திக்குள்ள
ஆ, அகத்தி தான் மெயின். என்னண்ணே?
அவுத்தி மீன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்காக வாங்கியிருக்கீங்க. இது இன்னும் எத்தனை மாசம் வளர்த்து கொண்டு போகணுமா இல்ல இப்ப உடனே கோயிலுக்கா?
இல்லை, உடனே ஒரு ஒன் வீக்கில் கொண்டு போகிறோம்.
ஒன் வீக்ல கோயிலுக்கு கொண்டு போறீங்க. சரிங்க. இது என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க?
இப்போ அது ப- பதினெட்டு பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே. அதாவது கோயிலுக்கு பிடிச்சிருக்கிறீங்க, நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு சைஸ்ல இருக்கு, நல்ல ஒரு முக லட்சணம்.
ஆமாம், தெளிவாக இருக்கு.
Super super. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இந்த நேரம் ப- பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல, மக்கள் வந்து திருப்தியா வாங்கலாம்.
ஆமாம், வாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
இந்த இது தடுப்பு.